ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ அக்ஷய திருதியைக்கான ஒரு சின்ன Shopping vlog தான். இது வரைக்கும் அக்ஷய திருதியைக்குன்னு போய் Shopping பண்ணதில்லை. ஆனால் வந்து இந்த தடவை அஹ், அக்ஷய திருதியை ரொம்ப விசேஷமான நாளில் வருது. அஹ், புதன்கிழமை, ரோகிணி நட்சத்திரம் இதெல்லாம் கூடி வர்றது ரொம்ப விசேஷம். அதனால் இன்றைக்கி ஏதாவது வாங்கலான்னு சொல்லிட்டு அஹ், Guduvanchery யில் இருக்க ஜிஆர்டிக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். இப்போ தான் அது புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. தமிழ் நியூ இயர்க்கு தான் ஓப்பன் பண்ணாங்க. அதனால் அந்த கடையில் போய் வாங்கலான்னு சொல்லிட்டு ஜிஆர்டிக்கு தான் போனோம். இங்கேயும் வந்து Silver, Gold, டைமண்ட் எல்லாமே வச்சுருக்காங்க இந்த ஷோரூம்லேயும். இது வந்து மூணு மாடி ஷோரூம் தான். வெளியில் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. மெயினாக எங்கள் ஏரியாலேருந்து இது கொஞ்சம் நியரஸ்ட்டாக இருந்ததுனால இங்கே தான் நாங்கள் போனோம். இங்கே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து காயின்ஸு, கொலுசு இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. அக்ஷய திருதியைக்காக கீழே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வச்சுருக்காங்களா, இல்லை வந்து எல்லா நாளுமே இப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் இன்றைக்கி போனப்போ கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வந்து காயின்ஸ்லாம் நம்ம வாங்கிக்கலாம். Gold காயின்ஸ் எல்லாமே எல்லா கிராம்லேயுமே மில்லி கிராம்லேருந்து ஒன் கிராம், டூ கிராம் எல்லாமே வச்சுருக்காங்க. அதே மாதிரி வெள்ளி கொலுசும் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் கொடுக்குறாங்க. அதுவும் கீழே நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கான ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்லாம் இருக்குது. இப்போ கொலுசுக்கெலாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது வெள்ளி ஆர்டிகல்ஸுக்கு, கொலுசுக்கெலாம். அதே மாதிரி வெள்ளி காயின்ஸு, Gold காயின்ஸுக்கெலாம் வந்து வேஸ்டேஜ் கிடையாது, ஜிஎஸ்டி மட்டும்தான் இருக்குது. இங்கே வந்து கீழே இந்த ஸ்டால்லலாம் பார்த்தீங்கன்னா Gold காயின்ஸ் கொடுக்குறாங்க. அந்த கவுண்டர்லலாம் வந்து வெள்ளி கொலுசு. அதை தவிர நம்ம first floor, second floor, third floor எல்லாமே இருக்குது. அங்கேயுமே வந்து Silver ஆர்டிகல்ஸு, Gold ஜுவல்லரி எல்லாமே தனித்தனியாக ஒவ்வொரு ஃப்ளோரில் வச்சுருக்காங்க. கீழே நம்ம காயின்ஸ் வாங்கிட்டு போயிடுறதா இருந்தால் நமக்கு அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காது. கடகடன்னு வாங்கிட்டு பில்லெல்லாம் போட்டுட்டு நம்ம கிளம்பிடலாம். அதே மாதிரி அந்த ஜுவல்லரி ஸ்கீம்லாமும் கீழே வச்சுருக்காங்க. அதை வந்து புக் பண்ணுறவங்க அந்த மாதிரியும் கீழே முடிச்சுட்டு போயிடலாம். நம்ம மாடியில் போய் பார்க்குறதா இருந்தால் அங்கே கொஞ்சம் பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. அதுவும் இந்த அக்ஷய திருதியை டேட்டில் பயங்கர ரஷ்ஷாக தான் இருக்குது. அங்கே பில்லிங்லாம் போடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் இவங்க கொடுக்க ஆஃபர் வந்து மே ஃபோர்த் வரைக்கும் இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. அதனால் வாங்குறவங்க மே ஃபோர்த் வரைக்குமே இந்த ஆஃபர்லாம் இருக்கும். நாங்கள் என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணோங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு Silver ஜுவல்லரி பார்க்கலாம். சில்வரில் வந்து என் ஹஸ்பண்டுக்கு ஒரு ப்ரேஸ்லெட் வாங்கினேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் ரேட்டு தான். நம்ம வந்து அந்த கிராம்லாம் போட வேண்டாம், அவங்க வந்து பீஸ் ரேட்டில் ஸ்கேன் பண்ணி சொல்கிறாங்க. அடுத்தது Silver பேங்கிள்ஸ். இது வந்து ஒரு கடா மாடல் மாதிரி Silver பேங்கிள்ஸ்.
அடுத்தது நான் கோல்டில் என்ன வாங்கினேன்னு காமிக்கிறேன். கோல்டில் வந்து நான் ஒரு காயின் வாங்கினேன். இது வந்து காயின் சொல்ல முடியாது, அது வந்து டாலர் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த காது வச்ச காயின் செயினில் டாலராகவும் போட்டுக்கலாம், நம்ம வந்து தாலி கயிறில் வந்து இதை கோத்துக்கலாம். ஆக்சுவலாக வெறும் காயின் மட்டும் வாங்குறதா இருந்தால் அதுக்கு வந்து வேஸ்டேஜ் கிடையாது. இது நம்ம டாலர் மாதிரி வாங்கினதுனால இதுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து எயிட் பர்சன்டேஜ் போட்டாங்க, ப்ளஸ் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து வந்துச்சு. இதோட கிராம் பார்த்திங்கன்னா ஒன் கிராம் ஒன் மில்லி இருந்துச்சு. இந்த வீடியோவில் நான் காமிச்ச அந்த Silver பேங்கிள்ஸு, பிரேஸ்லெட்ஸ், இந்த காயின் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.